உக்ரைனை யுத்த களத்துக்குள்ள ரஷ்யா ஆயுதங்களால தெறிக்க விடுது, அமெரிக்கா வார்த்தையால தெறிக்க விடுது. ரெண்டு பயலுகளும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு திசையில நின்னுக்கிட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, உக்ரைனை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்ததே அமெரிக்கா தான். அப்ப கூட்டிட்டு வந்து நடு ஆட்டுல விட்டுட்டு போயிட்டானா அப்படின்னு கேட்டா, அமெரிக்கா என்னைக்குடா கரையேற்றி விட்டுருக்கேன் அப்படின்னு ஒட்டுமொத்த உலகமும் சொல்லும். ஆனா இங்க கொஞ்சம் விசித்திரமா ட்ரம்ப்போட நிர்வாகம் வந்துருச்சு. பைடனே இருந்திருந்தா நடு ஆட்டுல வித்துட்டு போயிருப்பாங்க. ட்ரம்ப்போட நிர்வாகம் நடு ஆட்டுல முக்கி முக்கி எடுக்கிறாங்க. அப்படிதான் இப்ப சம்பவங்கள் பண்ணிட்டார்கள். முதல்ல ரஷ்யா பண்ண சம்பவத்தை பார்க்கலாம். என்னதான் உக்ரைன் உள்ளுக்குள்ள அடி வாங்கினாலும் எங்கிட்டோ ஒரு ஆள் இல்லா விமானத்தையோ எதையோ எடுத்துட்டு வந்து ரஷ்யாக்குள்ள ஒரு சின்ன தாக்குதல், எதுக்குடா இந்த புறா உள்ளுக்குள்ள விட்ட அப்படிங்கிற மாதிரிதான். காரணம் என்ன, பதில் தாக்குதல் அப்படிங்கிறது ஏறக்குறைய வச்சு செய்கிறார்கள். எல்லா இடங்களும் தாக்கப்படுது. இப்படி தாக்கி தாக்கி உக்ரைனுக்குள்ள உருப்படியா ஒரு இடமும் இல்லை அப்படிங்கும்போது ஏறக்குறைய 86 விமானங்களை ஜெலன்ஸ்கியை மையமா வச்சு உக்ரைனோட தலைநகர் கிவ்வுக்குள்ள zelensky எங்கெல்லாம் ஒளியிறக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இடங்களை மட்டுமே டார்கெட் பண்ணியிருக்கார்கள். ஆனா ரஷ்யாவை பொறுத்தவரை ஜெலன்ஸ்கியை குறி வைக்கிறதுல அர்த்தம் கிடையாது. அதனால அவர்கள் அந்த தப்பை செய்ய போறதில்லை. இருந்தாலும் ஜெலன்ஸ்கிக்கு பயம் வர மாதிரி இடங்கள் அப்படின்னு இதை சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா அடுத்து டக்குன்னு நமக்கு டிக்கெட்டை கழிச்சு தந்துருவாங்க. அமெரிக்கா நான் எவ்வளவோ சொன்னேன் zelensky கேட்கல அப்படின்ட்டு கடந்து போயிடுவாங்க. ஒரு பயலும் சத்தமே போட மாட்டான். சொல்லப்போனால் 2 நாள்ல மறந்துடுவாங்க. ஏன்னா அடுத்து கிரீன்லாண்டு அயர்லாண்டுன்னு இவனுங்க பாட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற பயம் நடுக்கம் ஜெலன்ஸ்கிக்கு வரணும் அப்படிங்கிறக்காக அவரை குறி வச்சு அப்படின்னா எங்க கிரீன் ஜோனுக்குள்ள ஏவிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. சீக்கிரட்டான லொக்கேஷன்கள் பங்கர்கள் அப்படின்னு தலைநகர் கிவ்வுக்குள்ள இருக்கிற பகுதிகளாக பார்த்து பார்த்து தாக்கியிருக்கார்கள். இதுல பாதியை நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றார்கள். ரஷ்யாவை பொறுத்தவரை இவ்வளோ இடம் அடி வாங்கியிருக்கு, நாங்கள் ஏறக்குறைய 80 ஆளில்லா விமானத்தை அனுப்பிச்சோம், அதில் 40 அப்படிங்கிறது டார்கெட்டை துவம்சம் பண்ணிருச்சு அப்படின்ட்டாங்க. மீதி 40 என்னடா ஆச்சு, அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, எங்கள் டார்கெட்டில் 40 சிக்கிருச்சு போ அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிட்டார்கள். இது எதுக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க ஜெலன்ஸ்கியை பயமுறுத்ததான். எந்நேரமும் டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருவோம், ஒழுங்கா பேசிக்க பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி. சரி இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் இது மட்டும் கிடையாது. பல பகுதிகளை மீண்டும் உள்கட்டமைப்புகளை குறி வச்சு பல பவர் ஸ்டேஷன்களை தாக்க ஆரம்பிச்சிருக்கார்கள். விரட்டி விரட்டி தாக்கும்போது ஏறக்குறைய ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அப்படிங்கிறது அத்தியாவசிய தேவையிலிருந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. எங்க தலைநகர் கிவுக்குள்ள மட்டும். இதோட டேமேஜ் அப்படிங்கிறது கணிசமாக கூடிக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லா பக்கமும் இப்போ பத்திக்கிட்டு எரியுது தலைநகர் கிவுக்குள்ள. அதில் பெரிய அளவு போய் வீரர்கள் தீய அணைக்கிறதும், அங்க உள்ள நபர்கள மீட்டுக்கிட்டு ஓடுறதும், இந்த மாரி வேலைகள்ல பிஸியா இருக்க ரஷ்யா விட்டுருச்சு. ஒரு பக்கம் மக்களை காப்பாற்ற வீரர்கள் துடிச்சு போய் சுத்திக்கிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் தலைவனை காப்பாற்றவும் சுத்தி ஆகணுமே. ஏன் அப்படின்னா, தலைவனை குறி வச்சும் அந்த பக்கம் ஆளில்லா விமானத்தை ஏவி விட்டாங்களேங்கிற பதட்டம் வேற. தலைவன் அதுல சிக்கிட்டானோ சிக்கலையோ அப்படின்னு ரெண்டு பக்கமும் ஓட விட்டுருச்சு ரஷ்யா. எப்பயுமே ஒரே சைடு டார்கெட்டை ரீச் பண்ற மாதிரி தாக்குதல் இருக்கும். இந்த தடவை வித்தியாசமா ரெண்டு சைடும் வச்சு கதையை முடிக்கும்போது ஓடி போய் அண்ணன்ட்ட தான் சொல்லணும். அண்ணன் என்னடா அப்படின்னா, உக்ரைனை பொறுத்தவரையும் ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போதே பல விஷயத்த பேசுவாங்க, இஷ்டத்துக்கு அதுல பேசுவாங்க. அந்த மாதிரிதான் இப்ப அமைதி பேச்சுவார்த்தையில அதுக்கு உக்ரைனுக்கு அடுத்த கட்டமா பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு டீலுக்குள்ள நாங்க வருவோம் வருவோம்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நாங்க வரலாற்றுல செஞ்ச தப்பை நாங்க திருப்பி செய்ய மாட்டோம், அன்னைக்கு மட்டும் அணு ஆயுதத்தை நாங்க கொடுக்காம வச்சிருந்தோம்னா இன்னைக்கு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு நிறைய இடத்துல உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எப்பயுமே பேசுறதுதான். இன்னும் சொல்ல போனா இதை இப்ப ஆரம்பிச்சு விட்டதே அமெரிக்காவும் ஐரோப்பாவும் தான். அன்னைக்கு புடுங்கி கொடுத்ததும் அமெரிக்கா தான், அதுல பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இப்ப அப்படி ஆரம்பிச்சு விட்டதும் அமெரிக்கா, அதை வளர்த்தது ஐரோப்பா. இப்ப zelensky பிடிச்சிக்கிட்டு பேசினாரு, இதுக்கு இப்ப அமெரிக்கா ஃபுல் ஸ்டாப் வச்சிருச்சு. என்ன அப்படின்னா, அமெரிக்கா நேரடியா வந்து அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. டேய் இங்க பாரு, நீ கொடுத்தேன்னு சொல்ற பத்தியா, அது உனக்கு இதை கொடுக்குறேன், நீ எனக்கு பாதுகாப்பு கொடுன்னு அர்த்தம் கிடையாது. உனக்கு சொந்தம் இல்லாத ஒன்ன நீ வச்சிருந்த அதைத்தான் ரஷ்யா கிட்ட திருப்பி கொடுத்தேன்ட்டாங்க. அணு ஆயுதத்துக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, அதனால அந்த காலங்கள்ல நாங்க கூடி பேசி வாங்கினோம், சின்ன பிள்ளைக்கு பூச்சாண்டியை காட்டி சோறு விட்டுற மாதிரி. அதை விட்டுட்டு நீ அதையே மனசுல வச்சுட்டு இப்ப வந்து விளையாண்டுகிட்டு இருந்தா தொலைச்சு போடுவோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லி பேசக்கூட விட மாட்டேறாங்களே நம்மள அப்படின்னு உக்ரைனை அழுக விட்டாங்க அமெரிக்கா தன் பங்குக்கு. ரஷ்யா இந்த பக்கம் கேட்கவே வேணாம், அழுகிறக்கு ஆட்கள் இருக்கணும்ல, அந்த மாதிரி ஒரு போட்டு தள்ளக்கூடிய தாக்குதல்களை ரொம்ப தீவிரமா நடத்தி ரெண்டு பக்கமும் அடி வாங்குற உக்ரைன் கரையேறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. என்ன அப்படின்னா, சிம்பிளா பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிட்டு சரண்டர்ல கையெழுத்து போட வேண்டியதுதான். நன்றி, வணக்கம்.